Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 31/1/2025னுடைய ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனி ஒரு அருமையான மெத்தடில் கொண்டு வந்திருக்கோம். நான் நேற்று கொடுத்ததுலையும் சரி, 2 நாள் நம்ம கொடுத்ததுலையும் சரி சூப்பராக வின்னிங் இருந்துச்சு. இப்போ தான் டோட்டலாகவே சேஞ்ச் ஆகி வந்துட்டு இருக்குது. கண்டிப்பாக நம்மளுடைய மெத்தடை கணக்கில் வர்றது கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். இதுலேயும் இதில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இந்த நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஸ்டேட்டஸுக்கு ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அது மாதிரி வருதான்னு பார்த்துங்க. இங்கே பாருங்கள், 858 ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் டபுள்ஸ் அடிக்காங்க. அதே மாதிரி அடுத்தது பாருங்கள், 727 727 அடித்தாங்களா. அடுத்து பாருங்கள் 570. அப்போ 7ஆம் நம்பர் திரும்ப கொண்டாங்க. அதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள் 275 அதே மெத்தடை பயன்படுத்திங்க. அப்போ மறுபடியும் வந்தாக்கா இந்த 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் இதுக்குள்ளே ஏதாவது வரணும். உங்களுக்கு இது கணக்கு வருதான்னு பாருங்கள். இப்படி எனக்கு கணக்கு வரல, எனக்கு 2ஆம் நம்பரும் மட்டும்தான் வந்திருக்கு. உங்களுக்கு இது வேறு ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் கணக்கு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது பார்ப்போம். ஏன்னா இது வரைக்கும் நம்பர் ஆட்டம் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ இனிமேல் வந்து மாதம் கடைசி இல்லையா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நேற்று என்ன கொடுத்தாங்கன்னா 190ங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி 857ங்கிறது நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டாக கொடுத்தாங்க, சரிங்களா. அதே மாதிரி 417ங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. அது போக 275ங்கிறது நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டாக இருக்குது, சரிங்களா. அப்போ நம்ம இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் தான் நமக்கு இன்றைக்கி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே 31ஆம் தேதியிலேயே அப்போ நமக்கு இந்த மாத கடைசி. அப்போ இதில் ஏதாவது ஒரு மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு இது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம், சரிங்களா. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 290, ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 857, ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் 417, சரிங்களா. இதான் நமக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள், சரிங்களா. அதே மாதிரி இதில் வந்து பவர் போர்டு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு இங்கே இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதுலேருந்து உங்களுக்கு மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அது போக நம்ம நேற்று கொடுத்ததில் நம்ம நேற்று என்ன சொல்லி கொடுத்தோம்னா ஏ போர்டு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்து அதே மாதிரி ஆடிந்தாங்க. அதுலேயும் வந்து நம்ம குறிப்பாக ஏ போர்டில் வந்து நம்ம வந்து ஆல் போர்டில் 5, அதே மாதிரி 8ங்கிற 2 நம்பர் ஆல் போர்டு கொடுத்துருந்தோம். நேற்று கணக்கை வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்கள். 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோமா, 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். இந்த 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்னு கொடுத்தோம். அது மாதிரி இன்றைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 நம்பர் கன்ஃபார்மாக உங்களுக்கு வின்னிங் வந்துடும். நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுக்கிற முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுலேயும் குறிப்பாக ஏ போர்டு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்னங்கிறது தெரியாது சொன்னீங்கன்னா நேற்று கொடுத்த ஏ போர்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிடுச்சு, மேட்ச் ஆகாமல் போகல, 8ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு, சரிங்களா. ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து அதே மாதிரி வந்துச்சு. அது மாதிரி ஒரு நம்பர் கிடச்சா கூட போதுங்க, நான் வச்சு செம்மையாக பண்ணிடுவேங்க, நிறைய வின்னிங் எடுத்துடலாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கன்னு நம்ம சொல்கிறோம், சரிங்களா.
ஏ போர்டு மட்டும் எனக்கு வேணுங்கிறவங்க நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டு மட்டும் போர்டு கட்டினா கூட போதுங்க, எனக்கு ஒரு போர்டு கட்டினா கூட போதும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இதில் வந்து நமக்கு அந்த ஓல்டு ரிசல்ட்டை பற்றி 857, 727, 570, 275. சரிங்களா? இதுதான் நமக்கு இருக்குது. அதில் ஏபிபிசிஎஸ்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். A board B board C board பார்த்து ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 15, பி போர்டில் 9, சி போர்டில் 25. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 13, சி போர்டில் 1. அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 29, பி போர்டில் 17, சி போர்டில் 16, சி போர்டில் 17. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர் 29, 17, 16, 17ங்கிற நம்பர். 29, 16, 17ங்கிற நம்பர் இருக்குது. அது மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர். சரிங்களா? மற்றதெல்லாம் கூட ஓரளவுக்கு எடுத்திருந்தாங்க. இதில் நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்தால் மூணாம் நம்பர் தான். அப்போ நாளைக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படின்னா ஆமாம், கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எனக்கு எல்லா போர்டுமே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு பெண்டிங் நம்பரு ஓரளவுக்கு மூணு மூணு போர்டாக இருந்தது எல்லாமே எடுத்துட்டாங்க. எட்டாம் நம்பர் எடுத்தாங்க நமக்கு ஃபஸ்ட்டு, செகண்ட் வந்து நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் எடுத்தாங்க. அதே மாதிரி எடுத்து ஒன்பதாம் நம்பர் இருந்துச்சு, அதை எடுத்தாங்க. இந்த மாதிரி குறிப்பிட்ட ஒவ்வொரு போர்டு மூணு மூணு நம்பராக இருக்கிறதெல்லாம் எடுத்திருந்தாங்க. பட் இன்னும் மூணாம் நம்பர் மட்டும் அப்படியே நிற்கிது. கண்டிப்பாக இன்றைக்கான ஆட்டத்தில் மூணாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது நமக்கு வரணும் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. உங்களுக்கு வந்து வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அந்த மாதிரி கணக்கு வந்தால் கூட எடுத்துங்க. ஏன்னா போன இந்த ட்ராவலையும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரும் மூணாம் நம்பர் தான் மேட்ச் ஆகுது, அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5, பி போர்டில் 26, சி போர்டில் 3. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 1, சி போர்டில் 2. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 5, சி போர்டில் 8. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 3, சி போர்டில் 17. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 15, சி போர்டில் 1, சி போர்டில் 15. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டீங்க ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15, சி போர்டில் 7. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து 26, பி போர்டில் 2, சி போர்டில் 5. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு இதான் பெண்டிங்காக இருக்குது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். இதில் வந்து எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது என்னங்கிறது தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா NIRMAL கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி ஆடிக்கிறாங்க. நீங்கள் மேலே கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை பார்த்து பயன்படுத்தி ஆடிக்காங்க. இதில் வந்து நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 5 7 5 7 5 7 வந்துச்சு. இதில் ரெண்டாம் நம்பர் மறுபடியும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. சரிங்களா? அந்த மாதிரி இப்போ மறுபடியும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. 2 3ங்கிறதுலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆல்மோஸ்ட் இந்த 3 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 857ங்க. இதுக்கு நேர் ஆப்போசிட் வந்து 4, அதே மாதிரி வந்து 3, அதே மாதிரி 6. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். நேர் ஆப்போசிட் நம்பரு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் வருது 9 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 8ஆம் நம்பர் வருது 3 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 6ஆம் நம்பர் வருது 1 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 2ஆம் நம்பர் வருது 7 நம்பருக்கான வாய்ப்பு. ஆல்மோஸ்ட் நம்ம இதான் எதிர்பார்க்குறோம். ஏன்னா 4 3 6 2. சரிங்களா? இது 4 நம்பருமே ரொம்ப ஹெவியான நம்பராக இருக்குது. இதை வந்து நமக்கு கண்டிப்பாக இது வந்து 2 நம்பர் கன்ஃபார்மாக நமக்கு கிடைக்கும். அதில் வாய்ப்பு இருக்குது நிறைய. சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 436, 362, அதே மாதிரி 634, 462, 643, 236, 364, 623, 436, 462. சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. ஏன்னா நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. 15 15 இல்லை மூணு போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து மூணாம் நம்பர் வந்து 3 போர்டு பெண்டிங். அதில் வந்து நம்ம ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு A board, B board, C போர்டில் 1ஆம் நம்பர் 15, பி போர்டில் 9, சி போர்டில் 25. ஆல்மோஸ்ட் இதுவும் நமக்கு பக்கமாக வந்துருச்சு. இது ஏன்னா மூணு போர்டு பெண்டிங்கு. மற்றபடி எல்லாமே 3 போர்டு பெண்டிங் எதாவது இருக்குன்னா எதுவுமே இல்லை. எல்லாமே ரெண்டு ரெண்டு போர்டு தான் பெண்டிங்காக இருக்குது. அதில் ரெண்டாம் நம்பர் வந்து 13 நாளாக பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பர் 4ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா அது வந்து பி போர்டில் ரொம்ப நாள் வராமல் நிற்கிது. 26 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு. ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு போர்டு பெண்டிங் இருந்துச்சு, இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? இன்றைக்கி வந்துருச்சு ஒரு போர்டு. அதுலேயும் நமக்கு இதில் பெண்டிங் இல்லை. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் 15 நாளாக சி போர்டில் மட்டும்தான் பெண்டிங்கு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 15 நாளாக நமக்கு பி போர்டில் மட்டும்தான் பெண்டிங்கு. அதே மாதிரி ஏ போர்டில் மட்டும்தான் இது பெண்டிங். எல்லாம் ஒவ்வொரு போர்டு தான் இருக்குது. இதில் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ரெண்டே ரெண்டு போர்டு மட்டும்தான் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. ஒன்றாம் நம்பரும் அதே மாதிரி மூணாம் நம்பரும் நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். ஒன்றாம் நம்பர் மூணாம் நம்பர் இதுதான் அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். இதையும் நம்ம கணக்குள்ள வச்சு தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி ட்ரையல் நம்பர்லேயும் நமக்கு என்ன 190ன்னு கொடுத்தாங்களா? அதே மாதிரி 857, 417, 257. சரிங்களா? இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம இதை எதிர்பார்த்தா நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்க. இப்போ இன்றைக்கி வந்து ஏபிபிசிஎஸ்சி என்னங்க வருது அப்படின்னா 43, 36, 62, 34, 64, 46, 62, 23, 34, 63, 23, 48, 36, 62, 46, அதே மாதிரி 28, 38. சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கலாம். வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் நமக்கு காமிக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கு வருதான்னு பாருங்கள். அதாங்க இன்றைக்கி என்ன போடுங்க, இன்றைக்கி என்ன நம்பர் வந்துச்சு அப்படின்னா 5. சரிங்களா? 8, அதே மாதிரி 7. இதுக்கு நமக்கு பவர் போர்டு நம்பர், அதாவது இது நமக்கு வந்து இதுக்கு என்ன வருதுன்னா இதுக்கு நமக்கு வந்து டேரெக்டாக பவர் போர்டில் வந்தால் என்ன மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தாலாம். ஏன்னா பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அது மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8க்கு 4 வருமானா கண்டிப்பாக வரும். 5க்கு 4, 7க்கு 4 செம்மையாக இருக்குங்க. 7க்கு 4 ரொம்ப சூப்பராக. அதே மாதிரி 8க்கு 4 ரொம்ப சூப்பராக நம்பர். சரிங்களா? அதே தான் 5க்கு 3 சூப்பராக வரும், 7க்கு 3, 8க்கு 3 சூப்பராக வரும். ஏன்னா பவர் இதோட பவர் அப்படின்னு வச்சுக்கலாம். 5க்கு 3 எடுத்துக்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 7க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே தான் ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா அதே மெத்தேடு தான். ஆறாம் நம்பர் வந்து 8க்கு 6. ஓகேங்களா? அடுத்து வந்து நமக்கு 5க்கு 6, 7க்கு 6. 7க்கு 6ங்கிறது வர வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்துச்சுல 9க்கு 8 வந்துச்சுல, அது மாதிரி தான் நேற்று அதான் சொன்னேன். 9 நம்பருக்கு 9க்கு 8 தாங்க வரும், வேறு எதுவும் வராதுங்கன்னு நம்ம சொன்னோம். அது மாதிரி தான் வந்துச்சு. அதே மாதிரி 7க்கு இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சேம் நம்ம 8 நம்பர் இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 8க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே தான் உங்களுக்கு 5க்கு 2. அதே மாதிரி உங்களுக்கு 7க்கு 2. இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்களா? இதில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டு தான் நம்ம கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கங்க. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. சரிங்க? இன்றைக்கி என்னங்க ஏ போர்டில் வரலாம் அப்படின்னு ஒரு அசப்ஷன் முன் வைக்கிறீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் 2 நம்பருக்கான சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. எனக்கு என்னமோ மெயினாக 4ஆம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் கிடைக்கிறக்கான வாய்ப்பு இருக்குது. 4 நம்பர் 4 6ஆக இருக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு பி ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி ஒரு சில நம்பர்கள் காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு பி போர்டில் 3ஆம் நம்பர் வரலாம்னு தான் எனக்கு தோணுது. என்னுடைய கணக்கு அப்படி தான். அதே மாதிரி சி போர்டு ஏ 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு தான் தோணுது. 2ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.